வணக்கம். கதிர்குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. நல்லூர் அரசு மதுபான கடையில் மதுபாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வாங்குவதாக புலம்பும் மது பிரியர்கள். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நல்லூரில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று காணும் பொங்கல் என்பதால் மது பிரியர்கள் ஏராளமானோர் மது வாங்க அரசு மதுபான கடையில் குவிந்தனர். சாலை ஓரத்திலேயே இந்த மதுபான கடை அமைந்துள்ளதால் போக்குவரத்திற்கு பெரும் இடையூறு ஏற்பட்டு வருவதாகவும், பெண்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் அந்த வழியாக செல்வோர் அச்சத்துடனேயே செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த அரசு மதுபான கடையில் காலி மதுபாட்டில்களை திரும்ப பெறும் பொழுது பத்து ரூபாய் வழங்குவதற்கும், மேலும் விற்பனையாளர்கள் கூடுதலாக பத்து ரூபாயும் ஒவ்வொரு மதுபாட்டிலுக்கும் தலா இருபது ரூபாய் கூடுதலாக வசூலிப்பதாக மது பிரியர்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.